திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 36வது திருப்பதிகம் திருப்பாண்டிப்பதிகம் 6வது பாடலிருந்து எண்ணுவோம். இப்பதிகம் இன்று நிறைவடைகிறது. திருச்சிற்றம்பலம். ஈண்டிய மாய இருள்கட எப்பொருளும் விளங்க. ஈண்டிய மாய இருள்னா உயிர் எப்போது அப்போது அந்த மலம் ஆணவம், உயிரோ மாணவ மலமும் என்றும் உள்ளது. அதுதான் எப்போதும் இருக்கக்கூடிய அந்த மாய இருளை நீக்கம் செய்கிறார்னா ஒளி விளக்காக ஆகி அந்த இருளை எல்லாம் நீக்குகிறார். அந்த அப்போ இதுவரையிலும் மறைத்திருந்த பொருள்கள், மறைந்திருந்த பொருள்கள் எல்லாம் விளக்கம் பெற்றன. இருளை காணாத பொருள்கள் எல்லாம் இப்போது தெளிவாக தெரியுது. என்ன காரணம் அப்படின்னா மெய்ப்பொருள் எது பொய்ப்பொருள் எதுங்கிறத சுவாமி முதல்ல விளக்குறாரு. ஏனென்று சொன்னால் பொருளினுடைய விருப்பத்தை பொறுத்து பெறுவதல்ல, பொருளினுடைய நன்மை தீமைகளை அறிவும் செய்வார். அதுதான் அங்கே பெரிய விஷயம். இன்ப துன்பம், இது பெற்றனா வரக்கூடிய இன்பம் எது துன்பம் எதுங்கிறத சீர்தூக்கி காட்டுவார் சுவாமி. அதான் பொருளை காண்பது காட்சி ஒன்று அல்ல, பொருளின் தன்மையை உணர்த்துவதே காட்சி. இதுதான் முக்கியம். நம்ம பார்த்தோன்னே என்ன பண்ணுவோன்னா நம்முடைய அறிவு மனம் வந்து வேலை செய்யும், அதை பற்றுவதற்காக அறிவு வந்து அதனுடைய புண்மைகளை எல்லாம் உணர்த்தும். ஆக இந்த சிவஞானம் பெற்றவர்களுக்கு தான் இவை இரண்டும் என்னங்கிற தெளிவை கொடுக்கும். அதுதான் இங்கே சொல்ற, எப்பொருளும் விளங்கும்படியாக செய்யக்கூடிய தூண்டிய சோதியை, ஒப்பற்ற ஜோதி, அது தானே ஒளிரக்கூடிய ஒளி அது. அப்படிப்பட்ட ஜோதியை மீனவனும் சொலவல்லன் அல்லன். யார்? பாண்டியனை அவர் நேர கால் மாற்றி நாட்டியம்லாம் செய்து காட்டியிருக்கார். பாண்டியனுக்கு எவ்வளவு சிறப்பெல்லாம் செய்திருக்கார். அப்படியெல்லாம் இருந்தால் கூட அவராலையும் இவருடைய பெருமையை யார் அறிவார்? அவன் அகலமும் நீளமும், அவனுடைய முழுமையை எவராலும் பெருமையை உணர்த்த முடியாது, சொல்ல முடியாது. பாண்டியனும் அப்படியே. வேண்டிய போதே விளக்கு இலை வாய்த்தல் விரும்புமின் தாள். நீங்கள் விரும்பிய காலத்தில் தடையேதும் இல்லை, இறைவன் அருள் உங்களுக்கு கட்டாயமாக வாய்க்கும். முதல்ல நம்பிக்கை வேணும். ஆனால் என்ன முக்கியமாக உங்ககிட்ட இருந்து ஒன்று வேணும். அப்பா எதிர்பார்க்குறாருன்னா விரும்பு மின்தாள், அவனுடைய திருவடியை நீங்கள் விரும்ப வேண்டும். பாண்டியனார் அருள் செய்கின்ற முக்தி பரிசு இதுவே. அப்படிப்பட்ட சிவபெருமான் அருள் செய்யக்கூடிய சோமசுந்தர கடவுள் அல்லவா, அவர் கொடுக்கக்கூடிய முக்திக்கான தகுதி என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் இதுதான். எதுன்னா விருப்பம். விருப்பம் இல்லாது எதுவும் நடக்காது. எவ்வளவு ஆயிரம் ஆரணம் மோதினும் பொறியில் ஈர்.
எவ்வளோ வேள்வி செய்கிறாரு, எவ்வளோ தலையாத்திரை முடிச்சிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. ஆனால் தொடங்கின இடத்துல இருக்கார். என்ன காரணம்? விருப்பம் இல்லை. யாரோ அப்படியே ஒரு இவ்வளோ கோயில் பார்த்தேன்னு ஒரு இலக்கை வச்சுட்டுலாம் போகக்கூடாதுங்க. அது மாதிரி இவ்வளோ பார்த்து முடிச்சிட்டேன்னு பெருமைப்படுறதுக்கு நமக்கு அருகதையே கிடையாது. ஏன்னா வெறும் பொய்ச்சடலம் போயிட்டு வந்து பயனில்லை, உள்ளே அதில் ஒன்றி நின்றதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதான் அப்பர் பெருமான்னு சொல்கிறாரு, மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையே நோக்கி கண்டு தகவு எனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையும் அன்றே. அங்கே பாருங்க, அப்படியே வேளாண்மையே செய்துட்டார் அவர், விவசாயமே பண்ணிட்டார். அப்போ எதுதான் விதை? நிலம் இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குது, நீர் இருக்குது, களை எடுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். முக்கியமாக வைக்க வேண்டியது என்ன? விதை. அந்த விதை உங்ககிட்ட தான்ப்பா இருக்குதுன்ட்டு. உன்னருள் கொண்டு இருள் நீங்க என்னுள்ளத்துள் உள்ளது எந்தை பிரானீரே. அதனால் இறைவன் மேலே விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பாடம் நடத்தினாலும் அது பயனில்லை. இதுதான் முக்கியமான, ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் நம்ம மாணிக்கவாசக பெருமான் நமக்கு கொடுக்கக்கூடியது என்னென்னா, பெருமான் அருளுவதற்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் அவன் விரும்பக்கூடிய ஒன்று ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நீ அவனை அடைய விருப்பம் இருப்பதே ஆகும். மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்கிறார். என்ன எண்ணங்களை செயலாக்குவது எல்லாம். ஆனால் முதல்ல உன்கிட்ட விருப்பத்தை எதிர்பார்க்குற. ஏன்னா விருப்பம் இல்லாமல் எல்லாமே செய்து கொண்டு போய் வச்சாலும் நீ என்ன பண்ணுவேன்னா, விருப்பம் வேறு இடத்துல இருக்கும்போது அங்கே தான் போகும் நமக்கு. என்ன ஆக அவ்விடத்தில் நம்மளால் இருக்க முடியாது. அதனால ஏன்னா ஏற்கனவே சொல்கிறார் இல்லையா, பிறப்பு அப்படிங்கிறத விரும்புகிறவங்கெல்லாம் ஓடி போயிருங்க. ஏன்னா அவர் வாள் எடுத்துகிட்டு குதிரையில் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காரு, விடைகள் எல்லாம் அவர் வெட்டி வீழ்த்தி தரையில் புரள வைப்பார். அதனால் பிறப்பு வேணாம் அப்படிங்கிறவங்க தான் எதிர்த்து நிற்க முடியும். அதான் அப்போ என்ன அர்த்தம்னா, விருப்பம், எனக்கு பிறவி வேண்டாம், எனக்கு உன் திருவடி வேண்டும் என்கிற விஷயத்தை, அந்த பிறவியினுடைய புண்மையும் இறைவனுடைய திருவடியின் இன்பமும் அதுதான் சொல்கிற ஒரு பொருளினுடைய தன்மையை பார்ப்போம் பெரியார். எது இன்பம் எது துன்பமே அறியாமல் என்னப்படி வாழ்கிறவன் இல்லை, அந்த இறைவனுடைய அருள் வண்ணத்திலே வாழ்பவன் தான் வாழ்க்கை உடையவன். அதில் அவன் திருவடியை விருப்பம் உடையவன் தான் முதலிடம். ஏழாவது பாட்டு. மாயவன பரிமேல் கொண்டு மற்ற அவர் கை கொழலும் போயரும் இப்பிறப்பு என்னும் பகைகள். அது என்னென்னா மாய வன காடு, அந்த வனம்னா காடு, ஒரே மாயம். ஏன்னா நரியை குதிரையாக்கினார் இல்லையா, திரும்ப குதிரையெல்லாம் நரியாகி ஓடி போயிடும். அதனால் இது வந்து நரி குதிரை, அதனால தான் காட்டில் இருக்குது. அதெல்லாம் கொண்டு வந்து மற்றவர் கை கொழலும், யாரெல்லாத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் அது ஏற்றுக்கொண்டால் போயரும் இப்பிறப்பு. அவரை வர்றதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிறீங்களாப்பா, அப்படின்னா உங்களுக்கு பிறப்புல நீங்கி போயிடும்.
அது மட்டுமில்லை, என்னும் பகைகள், அதுதான் நம்முடைய பெரும் பகை பிறப்பு, அது நீங்கிடும். புகுந்தவர்க்கு ஆய அருபெரும் சீருடை தன் அருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. சாமி, அப்படி எம்பெருமான் தான் வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு அவர் வேகமாக வந்து என்ன கொடுப்பாரு? அதை புகுந்தவருக்கு, அவரை உள்ளத்தில் இடம்பெற்றவருக்கு, உள்ளத்தை தன்னுடைய வீடாக ஆக்கிக்கிட்டவருக்கு என்ன பண்ணுவாருன்னா, ஆய அரும்பெரும் சீருடை தன்னுருளை, அவருக்கு யாரும் கிடைத்திருக்கிற பெருமானுடைய பேரருளை அருள் செய்து முக்தி பேர் சேய நெடும் கொடை கொடுக்கக்கூடிய தென்னவன் சேவடி சேர்மை, அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை சேருங்கள். எட்டாவது பாட்டு. அழிவு இன்றி நின்றதோர் ஆனந்த வெள்ளத்திடை அழுத்தி. அந்த வெள்ளம் எப்படி பண்ணால் அழிவே இல்லாத இன்பம், நிலைத்து நிற்கக்கூடிய இன்பம், அப்படிப்பட்ட ஆனந்த வெள்ளம் அது. அதிலே நம்மளை எல்லாம் அழுத்தச் செய்வாராம் இறைவனை விரும்பினார். கழிவு இல் கருணை காட்டி, எப்போதும் அந்த கருணைக்கு நீங்காத கருணை, ஓயாத கருணை, அந்த கருணையை நமக்கு காட்டுவார். கடிய வினையகற்றி, டன் டன்னாக கட்டின வினையெல்லாம் மொத்தத்தையும் நீக்கிவிட்டு பழமளம் பற்றறுத்து ஆண்டவன் பாண்டி பெரும்பதமே. அவனுடைய பெரும் வேலை என்ன அப்படின்னு சொன்னால், பழமளம்னா நிலைத்து, பழ மலை குல எல்லாம் நிலைத்து இருக்க. எப்போ உயிரை பிடிச்சிக்கிட்டே ஆணவம் எந்த, ஏன்னா உயிர் தான் ஆணவத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அது நம்மளை பிடிச்சிக்கிட்டு இருக்குன்றது அறியாமை. முதல் அறியாமை ஆணவம் எதுன்னா அதுதான் முதல் அறியாமை. எங்கப்பா இருக்கு என்னை காட்டு, என்கிட்ட ஆணவமே இல்லையே, என்னை பார்த்து நீ ஆணவம் இருக்குன்ட்டேன்னா அதான் முதல் அறியாமையே. அதை தான் அந்த நிலைத்து எப்போதும் உயிருக்கோடவே இருக்கக்கூடியது, உயிர் அதை சார்ந்தே இருக்கக்கூடிய அந்த பழமளம் ஆணவத்தை பற்று அறுத்து, அது பற்றபடியாக அதை நீக்கி ஆண்டவன் என்னை ஆட்கொண்டவன் பாண்டி பெரும் பதமே. அவனுடைய பெருங்கருணை, அப்படி அவனுடைய திருவடி எப்படிப்பட்ட பதம், அப்படி பெரும்பதம், அருட்பெருஞ்சோதி. முழுது உலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. அது கொடையாக நம்ம எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி முழுது உலகம் தருவான. அவன் அண்டத்து நாயகன். அவர் எல்லா சிவபெருமான் திருவடி கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சது, எல்லாமே அவர் தான். இப்போ நம்ம தகப்பனார் சொத்து எல்லாமே நமக்கு தானே. எப்போ சிவபெருமான் நம்ம அப்பான்னு கூப்பிட்டாலே நம்ம அவருடைய அத்தனை பிரபஞ்சம் மொத்தமும் நமது தான். அவரே நமது வரும்போது, நம்ம தகப்பனார் வரும்போது எல்லாமே நமது தான். அதை கொடையாக அவர் அளிச்சுவார்.
விரவிய தீ, இதில் ஒரு ரகசியம் என்னென்னா, எந்த பொருள்லையும் தன் தன்மையாக, இது ஒரு சின்ன ஒரு மேஜிக், இது ஒரு ரகசியம். எப்படின்னா, ஒரு பொருள் ஆசைப்பட்டோன்னா அது நம்ம அந்த பொருளாக நினச்சி பாருங்களேன், அந்த பொருள் மேலே பற்று உங்களுக்கு நீங்கி போயிடும். இதுதான் ரகசியம். அந்த உலகப் பொருளில் ஜெயிக்கணும்னா என்னன்னா, அந்த தன்மையை நம்ம மாறின மாதிரி ஒரு நிலையை நம்ம கூட்டி வச்சுக்கணும். ஒரு தன்மையை அப்படி அந்த தன்மையை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அது மேலே ஒரு விருப்பம் தோன்றுது. அது பெரிய மேஜிக். அது வந்து அப்படியே பழகுனா தான் வரும். உடனே நம்ம அதை இப்போ ஒன்று சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு இனிப்பானது அது அந்த அதுவாகவே நம்ம மாறின மாதிரி ஆகிட்டோன்னு வச்சுக்கோங்க, உடனே அது பற்று நமக்கு நீங்கி போய்டும். ரொம்ப பெக்யூலியர் ஸ்டேஜ். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கைவர பெற்றோம்னா எதுவுமே நம்மளை மயக்க முடியாது எம்பெருமானை தவிர. ஏன்னா அவர் யாராலையும் அவர் தன்மையை நம்மளால், சிவபெருமானுடைய தன்மையை நம் தன்மையை ஆக்க முடியாது. ஏன்னா உலகப் பொருள்கள் தன்மையை நம்மளால் ஆக்க முடியும், ஆனால் அவருடைய தன்மையாக நம் தன்மையாகவே ஆக்கிக்க முடியாது. நானே சிவம்ன்ற சொல்லக்கூடியவளை ஒரு கால எல்லையில் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அவருடைய பெருமை தெரியாமல் சொல்கிறது பாவம். சிவமாம் தன்மை அடையுமே தவிர உயிர் சிவமா ஆகுதல் அல்ல, சிவமாம் ஆகுதல் அல்ல. அதான் சைவம். விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க, அந்த பிறவிங்கிற பெருங்கடலை எல்லாம் நீக்கக்கூடியவர் பெருமான். நம்ம விரவியனா அப்படி நம்மளை பற்றி இருக்கக்கூடிய தீவினையெல்லாம் பிறப்பு எல்லாம் நீக்க கடக்கக்கூடிய பிறவி பெருங்கடலை நீந்தக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய பெருமான். பரவிய அன்பரை யாருக்குன்னா அவரை கும்பிட்றோம், பரவுதல், வழிபடுதல், துதித்தல், விழுந்து வணக்கம், இவங்களுக்கெல்லாம் அது நீக்கிறார். என்பு உருக்கும் பரம் பாண்டியனார் புரவியின் மேல்வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மர இயல் மேல் கொண்டு தமையும் தாமறியார் மறந்தே. பெருமானுடைய பேரழகுல அப்படியே ஆட்கொள்ளப்பட்ட மகளிர்கள், இதெல்லாம் உயிரை தான் சொல்கிறாரு. மகளிர்னு சொல்வது அவர் வந்து பதி, நாம பசு, பசுபதி அவர் தலைவன் தலைவி, உயிரெல்லாம் தலைவி, பெருமான் தலைவன். அப்படியே அவர் வரக்கூடிய அழகை பார்த்து புரவியின் மேல் வர, குதிரை மேலே வரும்போது புந்தி கொள்ளப்பட்ட தம்முடைய அருவிகள்லாம் கவர்ந்து என் உள்ளம் கவர் கள்வன், அப்படி உள்ளமெல்லாம் கவர்ந்துட்டானே அவன் எப்படி நான் ஆயிட்டோம் நம்ம தெரியுங்க, மரம் போல நின்று தன் தன்மை உணராது அப்படியே சிவபெருமானையே சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், இந்த உயிர்த்தன்மை நீங்கிவிடும். இது உயிருண்ணி பத்தில் வரக்கூடிய பாடல். ஏன்னா இது அதுக்கேற்ற மாதிரி பொருத்தமாக வருது.
ஆக நம் தன்மை எப்போ நம்ம தன்னை மறந்து நாம் பேர் போச்சு, நான் எந்த ஊர், ஆனா பெண்ணா, எனக்கு என்ன படித்தேன், என்ன சம்பாத்தியம், எனக்கு ஒன்றுமே எல்லாமே மறந்து போச்சு. யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கூட ஞாபகம் வரல. ஏன்னா அது காரணம் என்னென்னா, முழுவதும் என்னை சிவம் என் உள்ளத்திலே நிரம்பி போச்சு. அவர் என்னை ஆட்படுத்திட்டாரு. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது. தம்மையும் தாம் அறியார் மறந்தே தம்மை தாமே அறியாமல் போய் மறந்தே போயிடுவாங்க. அதான் இன்றெனக்கு ஆனவாறு அன்னை பித்து இன்றைக்கு எனக்கும் வந்துருச்சு உன்ன மாதிரி அந்த தன்மை வருமா ஐயோ பெருமானே. சிவா சிவா சிவா. 10வது பாடல். இதெல்லாம் பேசிக்கிட்டே போயிட்டு வீணாகி போயிடுச்சு. அதான் வருத்தமாக இருக்குது. என்னதான் இந்த நம்ம அனுபவத்தில் கொண்டு வரலையே, அந்த ஆனந்தத்தில் போய் அப்படியே அந்த ஒரு துளி பருகி அப்படியே பேரானந்த நம்மளையும் அப்படியே ஏந்திக்க முடியலையேங்கிற ஒரு ஆனந்தமாக அப்படி இருக்கணுமே. சிவம் கூற்றை வென்று மார்க்கண்டேயனுக்காக யமனை சாமி என்ன பண்ணுறாரு, காலால் காய்ந்தார். அவன் கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா யமனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சிவநெறி வருங்க. ஆங்கு ஐவர் கோக்களையும் வென்று, யமனையே வென்ற பிற்பாடு ஐம்புலன்களை வெல்றது இன்னும் பெரிய விஷயமா? அந்த 5 அரசர்கள் நமக்குள்ளே இருக்கிறானுங்க. அவங்க என்னென்ன கட்டளையிடுறானோ அதுதான் நம்ம செய்கிறோம். இங்கே சாப்பிடவா நாங்கள் போகிறோம், இந்த கேளுனா அதை கேட்குறோம், இதை பாருன்னா பார்க்குறோம். இந்த 5 பயலுக்கு பண்ணுற கொடுமை பெரிய பெருசு. அதான் நமக்கு மன்னனாக இருக்கானே, ஐவர் கோக்களையும் வென்று, அவர்கள் எல்லாம் யமனையும் வென்று ஐம்புலங்களையும் வென்று இருந்து அழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும். எல்லா இவர் வழிபட்டவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான கூற்றுவர் பயமும் இந்த ஐம்புலனும் இல்லாமல் தானும் அதே அம்மையப்பராக அவன் அருள் நிலையிலே இருந்து ஆட்சி செய்யக்கூடிய பெருமான் உள்ளத்திலே ஓர் மீனவன் பால் ஏற்று வந்து ஆர் உயிர் உண்ட திரள் ஒற்றை சேவகனை. அது என்ன உயிர் உண்டங்கிற என்ன அர்த்தம்னா, உயிர் தன்மையை சிவமாம் தன்மையாக மாற்றியன்னு அர்த்தம். உயிருண்ணி உயிரை உண்பவன், உயிரை உண்பவன்னா நான் உயிர் தன்மையை நீக்கி சிவமாம் தன்மை தருபவன், பசுத்தன்மையை நீக்குபவன், தன்முனைப்பை நீக்குபவன், தற்போதத்தை நீக்குபவன். அதான் அந்த உயிரின் தன்மையை மாற்றுபவர். உடனே உயிரை சாப்பிட்றாருன்னொன்னு ஐயோ நான் பயந்துடக்கூடாது. உயிர்த்தன்மை நீங்கினால்தான் சிவமாம் தன்மை பெற முடியும் இல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்மளை மேலே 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 ஞானம் பெற்ற ஒரு உயிராக மாற்றுறதுக்கு பெருமான் இவ்வளோ பிறவியை கொடுத்து நமக்கு ஆட்படுத்துகிறார். அப்படி மேலே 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 கொண்டு வர்றார். தன்னிகரெல்லா தலைவன் பெருமான். தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மீன்களே. இது என்னென்னா முக்கியமாக பெருமான் மேலே எல்லா அடியார்களும் போய் நல்ல ஞானம் அவர் தான் அப்படின்ற தெளிவாக இருக்கிறவங்களாம் போய் சேர்ந்துடுறாங்க. இந்த எஞ்சின குறை நம்ம குறை தருவானா தாரானா தரமாட்டானா அப்படின்னு அப்படியே ஒரு ஐயப்பாடுலேயே இருக்காங்க பாருங்கள். அதான் தேற்றம் இல்லாதவர். அவங்கள இப்போ தட்டி எழுப்புறாரு. இப்போ கடைசியாக சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து இனி இந்த ஐயப்பாடு தான் இதுவோ அதுவா இந்த மாதிரியே நீங்கள் இருதலை கொள்கிற மாதிரி இருக்கிறது. அதனால தான் உங்களுக்கு இறைவனை அடைய முடியலன்ற ரகசியத்தையும் சொல்லிட்டார். அதனால் நீங்கள் சிக்கனம் பிடிங்க. ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான் தான். அவர் தான் மாயப்பிறப்பிற்கு மன்னன். நமக்கு வந்து பிறவிங்கிற பெருங்கடலில் நீந்தணும்னு சொன்னால் அவரை பிடிச்சா தான் வேலை நடக்கும். கண்ணுக்குன்னா கண் டாக்டர்கிட்ட தான் போகணும். எந்தெந்த பொருள் வீணாக அந்த டாக்டர்கிட்ட போகிற மாதிரி இந்த பிறவின்ற நோய் நீக்கிறதுக்கு ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்கார். அந்த டாக்டருடைய வேலையை எந்த டாக்டருமே பார்க்க முடியாது. இது புரியும்படி சொல்லிகிட்டு இருக்குங்க. அதனால் இந்த பிறவிங்கிற பெருநோய் நீக்கிறதுக்கு சிவபெருமான் ஒருவர் தான். ஏன்னா அவர் பிறவி இல்லாதவர். ஏன்னா பிறப்புடையவன் இன்னொரு பிறப்பாக இருக்க முடியாது. சேத்துல இருக்கவன் சேத்துல இருக்கவன் தூக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவனும் சேத்துக்குள்ளே போய்கிட்டு இருப்பான். நீ ரெண்டு பேரும் முழுங்க வேண்டியதுதான். ஆனால் யார் கருவிலேயே புகாதவன்னு பாருங்கள். சிவன் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஞானி. அதை ஞானிகளெல்லாம் சொன்ன அந்த பதம். அதை சிக்கனை பிடிங்க. நீங்கள் ஐயப்பாடெல்லாம் ஒழிஞ்சு பெருமான் கருணையால் அவன் திருவடி அடைவீங்க. 10 பாடல் நிறைவு செய்கிறார். சிவாய.